அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சேலம் வந்தேன். ஒரு ஃப்ரூட் ஷாப்பில் ஜூஸ் குடிக்கலாம்னு நிறுத்தினேன். பயங்கர கூட்டமாக இருந்தது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் juice, orange juice, apple juice, சாத்துக்குடி ஜூஸ், சப்போட்டா ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க நண்பர்களே. Pineapple juice. நான் வந்து ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சேன் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அனைவரும் ஜூஸ் குடிப்போம். அனைவரும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். Thank you நண்பர்களே.